வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி விசுத்தி சக்கரம்னா என்ன, அது எங்க இருக்கு, அதோட பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அங்கு ஆற்றல் சமநிலையில இருந்தா நமக்கு நடக்கும் பலன்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த காணொலியில என்னெல்லாம் செஞ்சு அங்க இருக்கிற ஆற்றலை சமப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். மிக எளிய வழிகள் தான். முதல்ல தியானம். ஒரு அமைதியான இடத்துல நல்ல வசதியா உட்கார்ந்துக்கோங்க. உங்க கவனத்தை உங்க தொண்டை பகுதியில செலுத்துங்க. ஏன்னா இங்கதான் விசுத்தி சக்கரம் இருக்கு இல்லையா? அங்க ஒரு பிரகாசமான நீல நிற ஒளியை கூட நீங்க கற்பனை செஞ்சுக்கலாம். அந்த ஒளி உங்கள் தொண்டை முழுவதும் பரவி தூய்மையாகவும் சமநிலையாகவும் ஆக்குவதாக உணருங்க. ஒரு இருபது நிமிடங்கள் இந்த தியானத்தை செய்யுங்க. இந்த சக்கரத்தோட மந்திரம் வந்து ஹம். நீங்க தியானம் பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணலாம். ஹம் அப்படின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு இருபது நிமிட தியான வீடியோ போட்டிருக்கேன். அதோட சேர்த்தும் நீங்க தியானம் பண்ணலாம். அடுத்தது தொண்டைக்கான ஆசனங்கள், யோகாசனங்கள். சில யோகாசனங்கள் விசுத்தி சக்கரத்தை தூண்டி சமநிலைப்படுத்த உதவும். சிம்ம கர்ஜனாசனம் இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, அது மற்றும் புஜங்காசனா, கோப்ரா யோகா போஸ் செய்யலாம். இது ரெண்டுமே ரொம்ப எளிதா செய்யற யோகாசனங்கள். அதனாலதான் இது ரெண்டு மட்டும் நான் இங்க சொல்லியிருக்கேன். அடுத்தது நேர்மையாக பேசுதல். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நேர்மையாகவும் ரொம்ப மரியாதையுடனும் வெளிப்படுத்துங்க. இது வந்து ஒரு அவேர்னஸோட நம்ம இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம தொண்டை பகுதியில் இருக்க ஆற்றல் வந்து சமநிலை அடையும். மற்றவங்க கிட்ட உண்மையா இருக்கணும். உங்களை நீங்களே வெளிப்படுத்த பயப்படவே பயப்படாதீங்க. முயற்சி எடுக்கும் பொழுதுதான் அது கொஞ்சம் கொஞ்சமா சமநிலைக்கு வரும். தயக்கம் இருந்தாலும் அதை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா then you will be successful. இது நம்ம விசுத்தி சக்கரத்துக்கு ரொம்பவே உதவும். ஆக்கப்பூர்வமான வெளிப்பாடு, பாடல் பாடுறது, எழுதுறது, ஓவியம் வரைகிறது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான செயலிலையும் நீங்கள் ஈடுபடலாம். இது உங்கள் விசுத்தி சக்கரத்தை திறக்கவும் சமநிலைப்படுத்தவும் உதவும். அடுத்தது நீல நிற உணவுகளை சாப்பிடலாம். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கிற இடத்துல என்னெல்லாம் கிடைக்குது, நீலம் பர்பிள் கலர் உணவுகள் இருக்குது. ஸோ இந்த நிற உணவுகளை நம்ம சாப்பிடலாம். இந்த எளிய பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்கள் விசுத்தி சக்கரத்தை சமநிலைப்படுத்தி தெளிவான தொடர்பு, கம்யூனிகேஷன். நம்ம நிறைய பேரை பார்த்து நம்ம இவங்க ரொம்ப அழகாக பேசுகிறாங்களே அப்படின்லாம் நினைப்போம் இல்லையா, அது நம்மளாலையும் பண்ண முடியும். சுய வெளிப்பாடு, செல்ஃப் எக்ஸ்பிரஷன் மற்றும் உள் அமைதியை அடைய முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே லிங்க்ல வந்துட்டு நான் விசுத்தி சக்கரத்தோட டீட்டெயில் வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.